இன்றைய தினம் நான் வரும்போது எனக்கு கிடைத்த செய்தி, திமுக தலைவர் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் திடீரென்று உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். அவர் பூர்ண குணமடைய வேண்டும் என்று என் சார்பாக உங்கள் சார்பாக பிரார்த்தனை செய்கின்றேன். ஒரு படத்தில் வருது, ஒருவருக்கு ஆசையை தூண்டுனா என்னப்பா இருக்குது, ஒருவரை ஏமாற்றணும்னா ஆசையை தூண்டணுமா, சதுரங்க வேட்டையில் வந்திருக்குது. அப்படி மக்களுடைய ஆசையை தூண்டி அடுத்து வருகின்ற அடுத்த ஆண்டு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் உங்களை வாக்குகளை பெறுவதற்காக தந்திரமா திரு ஸ்டாலின் இந்த வேலையை துவங்கி இருக்கிறாரு. உஷாரா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. ஒரு முறை ஏமாத்திட்டீங்க, அதனால எவ்வளவு துன்பங்கள் இந்த நாலு ஆண்டுல நம்ம அனுபவித்துக் கொண்டிருப்போம் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் என்ற இந்த நேரத்தில் தெரிவித்து, மீண்டும் AIADMK ஆட்சி மலர வேண்டும், அதுக்கு உங்களுடைய மகத்தான ஆதரவை தர வேண்டும். இன்றைக்கு மன்னார்குடியில் நிறைய திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மன்னார்குடி ராஜகோபாலசாமி அரசினர் கலைக்கல்லூரிக்கு பத்து கோடி மதிப்பில் வகுப்பறை கட்டியிருக்கிறோம். இப்படி பல திட்டங்கள் நிறைய செஞ்சிருக்கிறோம், பாலங்கள் கொடுத்துருக்கிறோம், நல்ல சாலைகள் செஞ்சு கொடுத்துருக்கிறோம். ஆகவே AIADMK அரசு தான் மக்களுடைய அரசு, மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரே அரசாங்கம் AIADMK அரசு. ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளருக்கு இரண்டு லட்சத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யும். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. இன்றைய தினம் நான் வரும்போது எனக்கு கிடைத்த செய்தி, திமுக தலைவர் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் திடீரென்று உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். அவர் பூர்ண குணமடைய வேண்டும் என்று என் சார்பாக உங்கள் சார்பாக பிரார்த்தனை செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.